ஏஐயை பயன்படுத்தி இன்னும் கிரியேட்டிவா மாறுங்க. உங்க படைப்பாற்றலை A I அழிக்காது. A I வந்தா என் கிரியேட்டிவிட்டி போயிடுமா? மிஷின் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா நம்மால் என்னதான் செய்ய முடியும்? புதிய ஐடியா வராம போகுமா? இந்த பயம் உங்களுக்குள்ள இருக்கா? கதை எழுதுறவரா இருக்கலாம், ஒரு படம் வரையறவரா இருக்கலாம், ஒரு டிசைனரா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு புதிய ஐடியாவுக்கு தேடுறவரா இருக்கலாம். A I வந்த பிறகு ஐயோ இனிமேல் நான் என்ன செய்யறது, என் கிரியேட்டிவிட்டி போயிடுமா, ஏஐயே எல்லா வேலையும் செஞ்சிடுமான்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த பயம் உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. ஏஐங்கிறது ஒரு போட்டியாளர் இல்ல, அது உங்களுடைய ஒரு சக்தி வாய்ந்த கூட்டாளி. A I உங்க படைப்பாற்றலை அழிக்காது, மாறாக அதை இன்னும் பல மடங்கு பெருக்கும். உங்க இமேஜினேஷனுக்கு விங்ஸ் கொடுக்கறது தான் ரியல் A I use. இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போற விஷயம் ஏஐயை எப்படி உங்க பிரெயினுக்கு நல்லா கிரியேட்டிவா பயன்படுத்துறது, அதையும் எப்படி உங்க ஐடியாஸோட சேர்த்தா லட்சக்கணக்கா சம்பாதிக்க முடியும்னு தான். இது ஏஐக்கும் கிரியேட்டிவிட்டிக்கும் போட்டி இல்ல, அதற்கு பதிலா ஏஐயும் ஹெலோ கிரியேட்டிவிட்டியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு சூப்பர் பவரை உண்டாக்க போகுது. உங்க ஐடியாஸ் மறைந்து போகாம ஒளிர்ற மாதிரி செய்யணுமா? அப்ப இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மூணு நிமிஷம் உங்க ஃபியூச்சரை டிஃபைன் பண்ண போகுது. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஏஐயை எப்படி புத்திசாலித்தனமா பயன்படுத்தி உங்க படைப்பாற்றலை இன்னும் அதிகப்படுத்தலாம், புதிய ஐடியாக்களை எப்படி உருவாக்கலாம்னு எளிமையா சுவாரஸ்யமா புரிஞ்சிக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க படைப்பு திறனை முழுசா மாத்திரும். இனிமேல் நீங்க ஒரு கிரியேட்டிவ் மாஸ்டர். ஒன்னு, ஏஐயை ஒரு ஐடியா பார்ட்னராக பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு புதிய ஐடியா தேவைப்படும் போது ஏஐயை ஒரு கூட்டாளியா பயன்படுத்துங்க. ஆரம்பத்துல ஐடியாக்கள் வர்றதே கஷ்டமா இருக்கும். ஒரு கதையோட ஆரம்பம், ஒரு விளம்பரத்துக்கான தலைப்பு, ஒரு புதிய தயாரிப்புக்கான ஐடியா, இதுல எதுவா இருந்தாலும் A I கிட்ட கேளுங்க. அது உங்களுக்கு பல கோணங்கள்ல ஐடியாக்களை தரும். எப்படி பயன்படுத்துறது? ஒரு திகில் கதைக்கான ஐந்து புதிய ஐடியாக்களை கொடு, என் மார்க்கெட்டிங் பிரச்சாரத்துக்கு பத்து கவர்ச்சியான தலைப்புகளை யோசிச்சுத்தான்னு கேளுங்க. உங்க கிரியேட்டிவ் பிளாக் நீங்கும், உங்க யோசனைகளை தூண்டும், புதுமையான யாரும் யோசிக்காத ஐடியாக்கள் கிடைக்கும். ரெண்டாவது, கடினமான வேலைகளை A I கிட்ட கொடுங்க. படைப்பு வேலைகள்லயே சில கடினமான சலிப்பான வேலைகள் இருக்கும். உதாரணமா ஒரு கட்டுரையை எடிட் பண்றது, ஒரு வீடியோவுக்கு சப்டைட்டில் போடுறது, ஒரு டேட்டா ஒழுங்குபடுத்துறது. இந்த வேலைகள்லாம் உங்க கிரியேட்டிவிட்டியை குறைக்கும். இந்த மாதிரி கடினமான வேலைகளை A I கருவிகள் செஞ்சிரும். அது உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த கட்டுரையை இலக்கண பிழைகள் இல்லாம திருத்து, இந்த வீடியோவுக்கு சப்டைட்டில் உருவாக்கு, இந்த டேட்டாவை ஒரு பட்டியலா மாத்துன்னு கேளுங்க. உங்க நேரம் மிச்சமாகும். அதை கிரியேட்டிவ் வேலைகள்ல செலவழிக்கலாம். சலிப்பான வேலைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். மூணாவது, புதிய திறமைகளை கற்றுக்க A I பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு புதிய திறமை, உதாரணமா ஒரு புதிய மொழி, ஒரு புதிய டிசைன் மென்பொருள் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கா? A I உங்களுக்கு ஒரு பர்சனல் ஆசிரியரா செயல்படும். A I சேட்பாட்கள், ஆன்லைன் கோர்ஸ்கள், A I power tutorials மூலம் நீங்க கத்துக்க விரும்புற திறமையை பத்தி விளக்கங்களை பெறலாம், சந்தேகங்களை கேட்கலாம், பயிற்சி செய்யலாம்.
பியானோ கத்துக்க அடிப்படை பாடங்களை சொல்லு. ஒரு நல்ல டிசைன் பிரின்சிபல்ஸ் பத்தி விளக்கு. கோடிங் கத்துக்க சிறந்த வழி என்னன்னு கேளுங்க. உங்க திறமைகளை மேம்படுத்தலாம். புதிய திறமைகளை கற்றுக்கொண்டு உங்க கிரியேட்டிவ் வெளிப்பாட்டை இன்னும் அதிகப்படுத்தலாம். நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். நான்கு, உங்க படைப்பை மெருகூட்ட ஏஐயை கேளுங்க. உங்க படைப்பை நீங்க முடிச்ச பிறகு அது இன்னும் நல்லா இருக்கணும்னு தோணுதா? ஏஐ உங்களுக்கு ஒரு விமர்சகராகவும் வழிகாட்டியாகவும் செயல்படும். நீங்க எழுதின ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு மார்க்கெட்டிங் கான்செப்ட், இது எல்லாத்தையும் ஏஐ கிட்ட கொடுத்து இதுல என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம், இது இன்னும் நல்லா வர என்ன செய்யலான்னு கேளுங்க. இந்த கதையில இன்னும் உணர்ச்சிபூர்வமான இடங்களை எப்படி சேர்க்கலாம், இந்த விளம்பர வாசகத்தை இன்னும் கவர்ச்சியா எப்படி மாற்றலாம்னு கேளுங்க. உங்க படைப்பின் தரம் மேம்படும். புதிய கோணங்களிலிருந்து உங்க வேலையை பார்க்கலாம். விரைவாகவும் துல்லியமாகவும் கருத்துக்களை பெறலாம். அஞ்சாவது, நேரத்தை மிச்சப்படுத்தி படைப்பாற்றலுக்கு அதிக இடம் கொடுங்க. ஏஐ கருவிகளை பயன்படுத்தும் போது உங்க வேலைகளை விரைவா முடிக்கிறீங்க. இந்த மிச்சமாகும் நேரத்தை நீங்க எங்கு செலவழிக்க போறீங்கிறது தான் முக்கியம். ஏஐ எப்படி how AI உங்க தினசரி வேலைகளிலிருந்து உங்களை விடுவிக்கும். இந்த மிச்சமாகும் நேரத்தை நீங்க உங்க படைப்பு திறனுக்கான பயன்படுத்தலாம். ஏஐ மூலம் கிடைத்த நேரத்தை தியானம் செய்ய, புதிய விஷயங்களை பத்தி யோசிக்க, ஓய்வு எடுக்க, இல்லைன்னா உங்க ஆர்வமுள்ள மற்ற படைப்பு வேலைகள்ல ஈடுபட பயன்படுத்தலாம். உங்க மனசுக்கு ஓய்வு கிடைக்கும். இது புதிய ஐடியாக்கள் வர உதவும். படைப்பாற்றலுக்கு தேவையான அமைதியான சூழல் கிடைக்கும். உங்க வாழ்க்கையின் தரமும் படைப்பு திறனும் அதிகரிக்கும். ஏஐ வந்தா என் கிரியேட்டிவிட்டி போயிடுமா? இல்லை இல்லை. ஏஐ உங்க படைப்பாற்றலை அழிக்காது, மாறாக அதை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். ஏஐங்கிறது ஒரு எதிரி இல்ல, அது உங்க கூட வேலை செய்ய வந்த ஒரு சக்தி வாய்ந்த நண்பன். இந்த ஐந்து வழிகளை பயன்படுத்தி ஏஐயை புத்திசாலித்தனமா பயன்படுத்துங்க. உங்க கற்பனைகளுக்கு ஒரு புதிய இறகு கொடுங்க. உங்க படைப்பு திறனை முழுசா வெளிப்படுத்துங்க. இனிமேல் நீங்க ஒரு கிரியேட்டிவ் மாஸ்டர். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? ஏஐயை உங்க படைப்பு வேலைகள்ல எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.